Akkiniyil Nadanthu Vanthom, சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகவில்லையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவனே, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலையினி. எங்கள் தேவனே, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலையினி. செங்கடலை நீ பிளந்தீர், செம்மையான பாதை தந்தீர். எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீர். கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். எங்கள் தேவனே, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலையினி. எங்கள் தேவனே, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலையினி. வருடங்களே உமது கிருபையினால் கடந்தோம். இனி வரும் நாட்களெல்லாம் உந்தன் மகிமையினால் வாழ்வோம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் தேவனே, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலையினி. எங்கள் தேவனே, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலையினி. எங்கள் தேவனே, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலையினி. எங்கள் தேவனே, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலையினி.
அந்த வேலைக்காய் தேவனுக்கு மகிமை. இந்த நாள் ஒரு வேத வசனங்களை பார்த்து லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு அவர் ஒரு உவமையை சொன்னார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே தேவன் பெரியவராயிருக்கிறார். அவர் மாறாத நேசர். அவர் நம்முடைய வாழ்க்கையில இந்த வசனம் சொல்லுகிற பிரகாரம் சோர்ந்து போகாமல் ஒரு மனிதரும் வாழ்க்கையில இருக்கவே முடியாது. சோர்ந்து போகாத மனிதர்கள் யாருமே இல்லை. வேதத்தில் நாம் பார்க்கும்போது எலியா சோர்ந்து போனார், தாவீது சோர்ந்து போனார், வானத்திலிருந்து இறக்கின எலியாவே சோர்ந்து போனார் நம்ம பார்க்கிறோம். அப்புறம் தாவீது சோர்ந்து போனார், மோசே சோர்ந்து போனார். தேவனை அறிந்த ஜனமாய் இருக்கிறாள் என்று சொல்லி அதிகமாய் சோர்ந்து போவர்களே ஊழியர்களும் தேவ ஜனம்தான். ஏன்னா அவங்களுக்கு தான் அதிக பாடுகள். அவர்கள் தேவனுடைய நீதியையும் தேவனுடைய திட்டத்தை உண்மையாய் செய்கிறபடினால அவங்களுக்கு பாடுகள் அதிகம். அவங்களுக்கு அதிகமாய் உண்மையாய் இருக்கிறதுனால சோர்ந்து போய். இன்னைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரி, நீங்களும் நம்முடைய வாழ்க்கையில சோர்ந்து போகிற ஒரு அனுபவம் வாழ்க்கையில காணப்படுகிறது. நம்ம சோர்ந்து போகும்போது அநேகர் இன்னைக்கு வாழ்க்கையில பல தீர்மானங்கள் எடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு, நான் அவங்களை போல இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அவங்க நல்லா இருக்கிறாங்க, அவங்க சமுதாயத்தில் நான் இல்லாமல் இருக்கிறேன். இவ்வளோ நான் முன்னேற்றத்தை பார்த்து என் வாழ்க்கையில இல்லை, வளர்ச்சியை பார்த்து என் வாழ்க்கையில இல்லை, ஜெயமே இல்லை, தோல்வியா இருக்குது, வாழ்க்கையில எந்த மாற்றமே இல்லை, ஒரு தொழிலில் மாற்றங்கள் இல்லை, அவங்களை போல இல்லை, அவங்களை போல இல்லைன்னு சொல்லி அதை பார்த்தே நம்ம சோர்ந்து போகிறோம். ஆனால் என்னைக்குமே நம்ம தேவன் கொடுத்த காரியங்களை வைத்து திருப்தியாய் வாழ்கிற ஒரு வாழ்க்கை குறைவாக தான் இருக்கிறது. அதான் நான் எலியாவை குறித்து நம்ம பார்க்கும்போது அவர் வானத்தில் அக்கினியை இறக்கினவர்.
எல்லா ஜனங்களுக்கும் சவாலை விட்டவர், பல ராஜாக்களுக்கு சவாலை விட்டவர். இப்போ அவரை கொல்ல போறாங்க அப்படின்னு நினைத்த உடனே ஒரு குகையில போய் ஒளிஞ்சு இருந்துக்கிறாரு. சோர்ந்து போறாரு, உடைஞ்சு போறாரு. இனி நம்ம முன்னாடி இருந்த முன்னாடி தேவன் செய்த அவரை கொண்டு செய்த காரியத்தை எல்லாம் மறந்துட்டார். இப்போ அவர் என்னன்னா வாழ்க்கையில பிரச்சனை மட்டும். இன்னைக்கு அப்படித்தான் வாழ்க்கையில எல்லாமே தேவன் பல காரியம் நன்மை செஞ்சிருப்போம், அதெல்லாம் மறந்துட்டு இப்பொழுது ஒரு இமை பொழுதுல நடந்ததை கண்டு நம்ம சோர்ந்து போய் கொண்டு இருப்போம். நீதிமொழியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். நீதிமொழிகள் இருபத்தி நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம், ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. ஆபத்தை கண்டு நம்ம சோர்ந்து போவோம்னா நம்ம பலன் குறுகினது என்று வேதம் சொல்கிறது. இது கேட்டுக்கொண்டிருக்கல, இன்னைக்கு நம்ம எந்த நிலையில சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கிறோம்? யாராவது என்னை திட்டிட்டா கூட சோர்ந்து போயிடும். யாராவது மற்றவங்களுக்கு முன்னாடி நம்மளை அவமானப்படுத்திட்டா சோர்ந்து போயிடும். என்னுடைய வீக்னஸை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிடும். நான் உண்மையாக தாங்க இருந்தேன், ஆனாலும் என்னை சொல்லிட்டாங்கன்னு சோர்ந்து போயிடுறோம். அதையே நினைத்து கொண்டு நினைத்து கொண்டு வாழ்க்கையில நம்மளை நாமே தாழ்வு மனப்பான்மையிலே இருந்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு ஆண்டவனுக்கு பேசுகிறார். அதே எலியாவுக்கு தான் ஆண்டவர் அதே வனாந்தரத்துல ஒரு மலையின் பகுதியில் இருந்த போதும் அங்க ஆண்டவர், எலியாவே நீ எங்க இருக்கிற, என்ன செய்யற, சோர்ந்து போயிருக்கிறியா? இப்ப ஆண்டவர்கிட்ட பலன் வருகிறது. இது வரைக்கும் என்ன, அதாவது சோர்வுன்னு சில நேரம் ஏன் நம்ம வாழ்க்கையில தேவன் அனுமதிக்கிறார் என்றா, என்னால் முடிந்த அளவுக்கு எல்லாம் ட்ரை பண்ணிட்டேன், ஆனாலும் அதுல ஒரு சோர்வு இருக்குது. இல்லை, சிலர் வாழ்க்கையில பாருங்க எல்லாமே இருக்கும், ஆனாலும் சோர்வு. பிரபல நடிகர் அவர் கூட சொல்றார், என் வாழ்க்கையில பத்து பெர்சன்டேஜ் கூட நிம்மதி இல்லைங்கிறாரு. அப்போ மனிதன் ஏதோ ஒரு அந்த சோர்வையில் வரும்போது சோர்வு இல்லாமல் இருக்காது, அந்த சோர்வு அடைந்தாலும் அதுல ஏதோ ஒரு இந்த ஆத்மாவுக்கு தேவையான ஒரு பலன், ஒரு ஸ்ட்ரென்த், அந்த சோர்வை நீக்குற அளவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் தேவைப்படுது. அது எங்க கிடைக்கும்னா ஆண்டவர்கிட்ட கிடைக்கும். எலியா இருக்கிறாரு, உறங்கி கொண்டு அவர் சோர்வா படுத்திருக்கிற ஆண்டையை தட்டி தூதன் தட்டி அழு எழுப்பி, நீ எதுக்கு இப்படி இருக்கிறேன்னு சொல்லி பலப்படுத்தி அங்கு சாப்பாடு காகம் மூலமா கொடுக்குறாரு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில அப்பதான் ஆண்டவர் இந்த சோர்வு நேரத்தை என் கூட பேசுறார். மொதல் ஒரு பலன் கிடைச்சிடும். ரெண்டாவது, இந்த நேரத்தில் இந்த சூழ்நிலையும் எனக்கு தேவையான ஃபுட்டு கொடுக்குறாரு. அதான் ஸ்ட்ரென்த் நான் கொடுக்குறது. அங்கே எலியாவுக்கு காகத்தின் மூலமாகவும் ஆகாரத்தின் மூலமாகவும் கொடுத்தார். அப்பத்தின் மூலமாக, காகத்தின் மூலமாக இறைச்சியும் அப்பம் மூலமாக கொடுத்தார். இந்த நான் ஃபுட்டு சொல்றது வசனத்தின் ஃபுட்டு. இது நமக்குள்ள வரும்போது ஒரு கறி சாப்பிட்டது போல ஒரு பலன் கிடைக்கும். இப்போ நமக்கு உணர ஆரம்பிப்போம், நான் என்னதான் சோர்ந்து போனாலும் இதில் எனக்கு ஒரு ஃபுட்டு இருக்கு, அந்த ஃபுட்டை நான் சாப்பிட்டா போதும், அந்த ஃபுட்டு எனக்கு பலனை தந்துடும். இந்த சோர்வு எல்லாம் மறக்கிற அளவுக்குள்ள இந்த உலகத்தில் பாருங்க, நான் சோர்வாக இருக்கேங்க, இந்த சோர்வை மறக்கிறதுக்கு ஒரு ஜூஸு ஒரு ஃபுட்டை நான் சாப்பிட்டா சோர்வுலாம் போயிருமா? மனசோர்வு போயிருமா? சரீர பிரகாரமாக உள்ள டயர்னஸ் நான் சொல்ல வரல, மனதில் உடைஞ்சு கிடக்கிற சோர்வை சொல்கிறேன். இதுக்கு போய் நான் ஒரு பிரியாணி சாப்பிட்றேங்க, அப்போ நம்ம மனசுள்ள பிரச்சனைலாம் மாறிடுமா? இல்லை. இந்த பிரச்சனையை மாற்றுறதுக்கு ஒரு மருந்து இருக்குது, அது ஆண்டவர்கிட்ட தான் இருக்குது. அது ஆண்டவருக்கு தான் தெரியும். டாக்டர்ஸ் போய் பாருங்க, எங்க இந்த பிரச்சனை இது மாதிரி இருக்குன்னு அவங்க அதை கண்டுபிடிச்சி அதுக்கு தேவையான கரெக்டான மருந்து அவங்ககிட்ட சொ போய் கேட்டேன் என்ன மருந்துன்னு அவங்க பயாலஜிக்கலாக ஒரு நேம் சொல்லுவாங்க, அது நமக்கு புரியாது. ஆனால் அவங்களுக்கு தான் தெரியும் இதுக்கு இதுக்கு இந்த மருந்து. அதுபோல் இந்த உலகத்தை படைத்த டாக்டர்ஸ்க்கு இந்த ஞானம் இருக்குன்னா நம்ம சோர்வை மாத்திர வல்லமை கத்துட்டு இருக்கு. அதை எப்படி மாற்றணும்னு அவருக்கு தெரியும். அதுக்கு தான் ஆண்டுட்டு வாங்கன்னு சொல்லப்படுகிறது. அதுதான் இயேசுடைய வசனத்தை படிங்கன்னு சொல்லப்படுகிறது. அவர்கிட்ட போனால் போதும், அது எப்படி போகலாம், அவர் அது என்ன அவர் பண்றாருலாம் தெரியாது, ஆனால் மாற்றிடுவார். அது அப்படியே மாறிடும், அது ஆறிடும். அதான் எலியாவுக்கு ஆண்டவர் செஞ்சார். சோர்ந்து போயிருந்தாரு, போய் ஆண்டவர் பலப்படுத்தி, வார்த்தை மூலமா பலப்படுத்தி, சரீரத்து மூலமா பலப்படுத்தி அவரை அடுத்த ஸ்டேஜுக்கு ஆண்டு கொண்டு போனார். தாவீது ராஜா, ஆண்டவர் நேரா பேசுகிற ராஜா சோர்ந்து போய் தான் இருந்தார். தன்னை விட்டு தன்னுடைய சொந்த மகன் அப்சலோம் மூலமாவே எல்லாம் போயிடுச்சு. நடுத்தெருவுக்கு வந்துட்டார். நானூறு பேர் தான் கூட இருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கானவங்க இப்ப இல்லை. அந்த நேரத்திலையும் கர்த்தர் சமுத்திரம், அவன் வேதம் சொல்லுது, அவனுக்கு அழுகிறதுக்கும் பலன் இல்லாமல் போயிடுச்சு.
இஸ்ரவேலுக்கே ராஜா, ஆனா அழுகிறதுக்கே பலன் இல்லைங்கிறது வேதம் சொல்கிறது. ஆனா அந்த ராஜாவுக்கே அப்படி வந்துச்சுன்னா நமக்கும் வர்றது அவசியம் தானே. ஆனா அந்த நேரத்திலும் ராஜா ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறாரு. ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை வருது, நீ நீ போ, சகலத்தையும் திருப்பி கொள்வாய் என்று சொல்லி. இன்னைக்கு ஆண்டு உங்க கூட அதுதான் பேசுகிறார். நீங்க என்ன சோர்வு நிலையில் இருந்தாலும் சரி, இந்த பதிவை நான் எதுக்கு இடுகிறேன் எனக்கு தெரியல, நான் ஆவியானவர் இது ஏவி உங்களோட பேசுகிறார். கர்த்தருடைய ஆவியானதுனால் உங்களை நடத்துவார், உங்களை பலப்படுத்துவார், சீர்படுத்துவார். அந்த வார்த்தை பலப்படுத்துகிற ஒரு வார்த்தை. ஆபத்து காலத்துல நீங்க டெஸ்ட் பண்ண, அனலைஸ் பண்ண, ஆபத்து காலத்துல நான் இவ்வளோ டயர்டாக, அதனால நான் சோர்ந்து போகிறதுனாலையோ வேதனை போகிறதுனாலையோ அதை குறித்து கவலைப்படுறதுனால அது மாற போகிறது இல்லை. ஆனால் நம்ம இருதயத்துடைய கவலையை மாற்ற கர்த்தர் இருக்கிறார். அது முடியும். அது மாறிடுச்சுன்னா தான் அடுத்து ஃபேஸ் பண்ண முடியும். அப்போதான் ஜெபிக்க முடியும். அடுத்தது நாலு பேர்கிட்ட நல்லா பேச முடியும். அப்போதான் சாப்பிட முடியும். நம்ம சரீரத்தை காத்துக்கொள்ள முடியும். அடுத்து நம்ம தொடர்ந்து ஓடுறதுக்குள்ள ஒரு பலன் கர்த்தருக்கு இருக்கிறது. அதான் ஆண்டு சொல்றாரு, சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க, கிடைக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கேன், கிடைக்கல. ஏன்னா நீங்க ஜெபம் பண்ணதே சோர்ந்து போய் தான் ஜெபிக்கிறோம். ஆண்டவர்கிட்ட நிச்சயம் எனக்கு பதில் கிடைக்கும்னு சொல்லி ஜெபிக்கணும் முழு விசுவாசத்தோடு. ஆபத்து கண்டு சோர்ந்து போகவே கூடாது. ஆபத்து நேரத்துல திடனா இருக்கணும், தைரியமா இருக்கணும், நிதானமா இருக்கணும். இந்த வேளை ஜெபிப்போமா? உங்களுக்கு அது தேவன் தரப்போகிறார். கிருபையாய் நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த வேலை இதை பார்த்து கொண்டு ஒவ்வொரு பேர் மேலேயும் கர்த்தருடைய கரம் இறங்கட்டும். சோர்ந்து போய் இருக்கிறாங்கப்பா, இனி ஒண்ணுமே செய்ய முடியாது, என் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, இனிமே என்ன நன்மை இல்லைன்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கலாம். கர்த்தருடைய ஆவி அவங்களோட பேசி இப்பொழுதே பலப்படுத்தும். வியாதி நீங்கட்டும், பலவீனம் நீங்கட்டும், சோர்வை நீங்கட்டும். ஆண்டவர் அவங்களுக்கு இருக்க எல்லா சத்துரு பிடிகள் மாறட்டும், அசுத்த வல்லமை வீட்டை விட்டு போகட்டும், சுகபலன் உண்டாகட்டும், ஆறுதல் உண்டாகட்டும், தேவ வல்லமை உண்டாகட்டும். ஆசீர்வதியும். சோர்வை இப்பொழுதே கைகளை நீட்டி நீ எடுத்து போடுவதற்காய் ஸ்தோத்திரம். ஒரு ஆறுதலும் சமாதானம் உங்களுக்கு உண்டாக நன்றி. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you.